வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழில் இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட்டு ட்ரைல் நம்பர் எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு செகண்ட் நம்பர் சைபர் ஆறு எண்பத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லேட்டரி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று பார்த்துடலாம் எட்நூற்றி எட்டு எழுநூற்றி அறுபத்தி எட்டு இதுதான் ஃபஸ்ட்டு அடித்தாங்க அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் அடித்த ரிசல்ட் தான் நானூற்றி பதினெட்டு நூற்றி எழுபத்தி ஏழு ஓகேங்களா இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிசல்ட் அடிச்சிருக்காங்க நூற்றி எழுபத்தி ஏழுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான இன்றைக்கி நம்ம கொடுத்துக்கிறோம் பிசி பெஸ்ட் போலில் நம்ம ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த ஏழாம் நமக்கு பி போலே ஒரு அற்புதமான வெற்றி இன்னொரு ஏழா நம்பர் நமக்கு சி போலேயே அற்புதமான வெற்றி இன்றைக்கி பி போர்டு ஏழு சி போடு ஏழு ரெண்டு போடுமே நம்ம அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க பெண்டிங் டார்கெட்டில் கூட பார்த்திட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஏ போர்டில் ஒன்றா நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக வந்து ஹிட் ஆயிடுச்சு ஒரு வேறு பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் இந்த அப்படியே சேர்த்துன்னா உங்களுக்கு வந்து த்ரீ டிஜிட் கிடைக்கும் ஒன்று ஏழு ஏழு அப்படியே வந்து த்ரீ டிஜிட்டி நோட்டில் வின்னிங் கிடைக்கும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏபோல் ஒன்றா நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நூற்றி எழுபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ஒன்றா நம்பர் நமக்கு சூப்பராக வந்து டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் ஆயிடுச்சு பெண்டிங் நம்பரை பார்த்து வின் பண்ணியிருந்தா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி மிஸ்ஸிங் தான் நூற்றி எழுபத்தி ஏழு ரிசல்ட்டு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறோம் எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுன்னு கொடுத்தோம் ஆனால் அது வந்தது எழுபத்தி ஏழு டபுள்ஸில் வந்திருக்கு ஓகேங்களா இன்றைக்கி டோட்டலாக மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்துருக்க நம்பர் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம் ஸோ கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வரும் அப்படின்னு சொன்னோம் அதே மாதிரி வந்து பார்த்தா நமக்கு பிசிலே வரும் தில்லுக்கு திட்டாக கிடைக்குன்னு சொன்னோம் சொன்ன மாதிரி நமக்கு போர்டு வராமல் பிசிலேயே தான் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தி ஏழு இன்றைக்கி ரிசன்ட் அடிச்சிருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னா ஏழா நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் அது வந்து பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி சி போட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி அதாவது பி போர்டு சி போர்டு ரெண்டு போர்டுமே எழுபத்தி ஏழு அப்படிங்கிற பிசி நம்ம அப்படியே டபுள் கிட்டாக செம்மையாக கொடுத்துட்டோம் ஒரு வேளை வந்து பிசி பெஸ்ட்டு போர்டை பார்த்து நீங்கள் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் செம்மையாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா திரியடிஜென்ட் கொடுத்துருந்தோம் பார்த்துருப்பீங்க நூற்றி எழுபத்தி ஏழு ரிசல்ட் இன்றைக்கி பிசி எழுபத்தி ஏழு நம்ம பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் இன்றைக்கி போயிருக்கு இன்றைக்கி பாருங்கள் ஒரு எழுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம் ஒரு எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் ஒரு இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு எண்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம் ஒரு நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம் ஸோ இத்தனை இடத்துல நமக்கு பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு ஓகே நண்பர்களே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி எழுபத்தொம்பது ட்ராக்கோண்ட் கெஸிங்ஸ் பார்த்துருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க அந்த பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி விஷ்டிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துரு இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வினி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுங்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபர்ம் வீடியோ செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பருக்கு வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கிட்ட பார்த்துரலாம் ஏ போல் ஆறு வந்து பதினெட்டு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போல ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீ பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வந்து பதினாலு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது ஆறு வந்து பத்து நாள் ஆகுது ஸோ பீ போர்டு பொறுத்தவரையும் ஒரு ஆறு அல்லது வந்து சைபருக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தொம்போது நாள் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் ஒன்பது வந்து பதினோரு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது சி போர்டில் ஒரு சைபர் அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் இந்த டார்கெட் உங்கள் கணக்கில் ஒத்து வருது அப்படின்னு பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு சைபர் ஆறு சைபர் மூணு சைபர் அஞ்சு முப்பது அறுபத்தஞ்சு அறுபது அறுபத்தி மூணு முப்பத்தாறு சைபர் ஒம்பது தொண்ணூறு எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபிஓர் பிசியோ ஏசிய வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க உங்களோட கே எங்க மேட்ச் ஆச்சுனா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க மை டார்கெட்டில் ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு சைபர் ஆறு அறுபது சைபர் மூணு முப்பது அப்படின்னு எடுத்து இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்ததுக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்க பந்துச்சு நான் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சி மட்டும்தான் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நேற்று அன்சோல்டு ஒன் அடிச்சிருக்கிறனால கொஞ்சம் லிமிட்டாவே ட்ரை பண்ணுங்கள் கேம் எப்படி இடம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் நடத்தினீங்க அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தரா சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்கற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்றது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பக்கு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தாலும் இன்னைக்கான ஃபார்முல ஆல்போர்டு பார்த்து நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் அஞ்சு கிடைச்சிருக்குது அதோட பவர் வந்து சைபர் கிடைச்சிருக்குது அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்க ஆல்போர்டில் எப்படி மேட்ச் பண்ணாலும் அஞ்சு அதுக்கு ஒரு பவர் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுக்கு அஞ்சு வருதா சைபர் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி டெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நான் மேட்ச் பண்ணிக்கிற நம்பர் ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு மூணாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆறு மூணுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ அது பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஆறாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் நான் பிசியில் கொடுக்குறேன் அன்சோல் அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணுங்க எனக்கு கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது எப்பயுமே அன்சோல் நடிச்சாங்கனாவே அடுத்த ரிசல்ட் சாதாரணமாக வராது ஓகேங்களா ஸோ அதனால நம்ம கணக்கு பிரகாரம் மூணு கணக்கில் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க ஓகேங்களா ஓகே பால்மெண்ட்

வந்துச்சு மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அங்கே கெஸியாக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே அன்சோல்ட் அடிச்சிருக்கனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோர்பின் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுவாங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ